பதி பார்த்து.
ஸ்ரீதேவி, அம்மாடி.
ஸ்ரீதேவி குரல் கேக்குது.
ஸ்ரீதேவி,
இங்க நடந்ததை சொன்னா உங்க அக்காவோட வாழ்க்கை என் கையில நாசமாக்கிடுவேன். புரிஞ்சதா?
இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும். சொல்றேன், எல்லா உண்மையும் சொல்றேன். நீ சொல்றதெல்லாம் உண்மையா? நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். சுப்பிரமணிய அப்பாவையும் தமயந்தியும் கொன்னது இந்த சாமிதான். இனிமே இந்த கிராமமே அவனால அழிய போகுது. எனக்கு ஒரு உண்மை தெரியணும். நான் கேள்விப்பட்டது உண்மையா?
ஓ சந்தேகம் என்னன்னு என் ஞான கண்ணுக்கு தெரியுது. நீ என்ன கேட்க வரன்னு நான் சொல்லட்டுமா? உன்னோட சந்தேகம், நான் முனியாண்டிய கொன்னவன், காமத்துல ஸ்ரீதேவியை கெடுக்க முயற்சி செஞ்ச நீச்சன். அவளுக்கு இப்போ என்ன பார்த்தாலே பயம் வரும். பாவம் ஸ்ரீதேவி, இதெல்லாம் அவ சுயமா செய்யற காரியம் இல்ல. அவ உடம்புல புகுந்திருக்கிற சைத்தான் செய்யற வேலை. நீயும் என்ன சந்தேகப்பட்டுட்ட.
சுவாமி, என்ன மன்னிக்கணும்.
உண்மை என்னைக்குமே அழியாது, நிச்சயம் ஜெயிக்கும். இது உலக நியதி. ஓம் நம சிவாய.
காவி உடைய போட்டுக்கிட்டு அவன் இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். நீங்களும் அதை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. சுவாமி சொல்றது உண்மை இருக்கு. என்ன என்ன உண்மை இருக்கு? அவன் எல்லாரையும் கொன்னுட்டு இந்த ஊரை சமாதியாக்கிட்டு தான் போவான். அவன் ஒரு கெட்டவன், அயோக்கியன். அவர் எவ்வளவு கெட்டவரா இருந்தாலும் என்ன தொட்டு தாலி கட்டின புருஷன். அவர் என்னோட தெய்வம். சுவாமி சொல்றது கண்டிப்பா நான் நம்புறேன். உன்னோட உடம்புல சைத்தான் தான் ஏறி இருக்கான். சாமிக்கு நீ விளக்கு ஏத்தாத. இன்னில இருந்து நானே ஏத்திக்கிறேன்.
அம்மா ராதா, ராதா, என்னம்மா ஆச்சு உனக்கு?
நான் சாமிக்கு விளக்கேத்தினது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு.
மயக்கமா படுத்துட்டு இருக்கும்போது நாங்க பார்த்தோமா.
எதையோ பார்த்து என் பொண்ணு பயந்து போயிருக்கா. தெய்வமே, என்ன சோதனை இது.
பேய்களோட அட்டகாசம் கட்டுக்கடங்காம போயிடுச்சு. பௌர்ணமிக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அப்போ எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கிடைக்கும். ராதா, என்ன நடந்ததுன்னு சொல்லு.
நிழலாய் நிலாவாய் இரவில் வருவேன் மின்னலாய், நிழலாய் நிலாவாய் இரவில் வருவேன் மின்னலாய். அலையும் என் தாகம் தீராதே, துடிக்கும் என் கோபம் குறையாதே. தூக்கமில்லாமல் தவித்திடுறேன், என் மனம் உன்னை தேடிடும். உன் ஜென்மம் எனக்காகத்தான். நிழலாய் நிலாவாய் இரவில் வருவேன் மின்னலாய். இருவர் ஒன்றாய் வாழ நினைத்தேன், முடிந்ததே வாழ்க்கை. கனவில் கூட நினைத்ததில்லை புயல் காற்றாய் நானும் அலைகின்றேன். வா வா, நீ வா வா, ஜீவனே, உன் ஜென்மம் எனக்காகத்தான். நிழலாய் நிலாவாய் இரவில் வருவேன் மின்னலாய்.
ஒரே ஜென்மமாய் வாழ்ந்த பொழுதெல்லாம் உன்னை எண்ணி தவிக்கும். நினைவில் வரைந்த ஓவியம் இங்கு தவறாய் போனது யார் குற்றம்? வா வா, நீ வா வா, என் ஜீவனே. உன் ஜென்மம் எனக்காகத்தான். நிழலாய் நிலாவாய் இரவில் வருவேன் மின்னலாய். அலையும் என் தாகம் தீராதே, துடிக்கும் என் கோபம் குறையாதே. துக்கமில்லாமல் தவித்திடுவேன், என் மனம் உன்னை தேடிடும். உன் ஜென்மம் எனக்காகத்தான். நிழலாய் நிலாவாய் இரவில் வருவேன் மின்னலாய்.